ஏ டாலிஸ், அங்க பாரு, அவங்க அண்ணன் வாயில கொசு போகுது.
அம்மா, கொசு தானமா போச்சு, அவன் வாய் என்னமோ டைனோசர் போற மாதிரி கத்துறீங்க.
ஐயோ டேய், அங்க பாரு, அவன் கொசு எல்லாம் புடிச்சு புடிச்சு சாப்பிடுறான். ஐயோ, இது என்ன ஓனா? ஏய், ஷூ ஷூ பா, ஷூ ஷூ. டேய் டாலிஸ், அங்க இருந்து என்னடா வேடி பாக்குற? இந்த ஓனான தெரத்தி விடுறா.
என்னது ஓனாவா? துரத்தணுமா? இதோ வரேன். ஏய், போங்கிறது, போ போ போ.
போ போ. ஐயோ டேய், உங்க அண்ணன் மேல ஓனா ஏறிச்சுடா, புடிச்சு வெளியே போடுறா.
ஓனா புடிச்சு வெளியே போடணுமா? எனக்கு ஓனாவை பார்த்தாலே பயம், இதுல புடிச்சு வெளியே வர போடணுமா? டேய் சாமி, உன் மேல ஓனா எனக்கு பாடுறா, எழுந்துக்கோடா, எழுந்துக்கோ.
ஐயோ ஏ டாலிஸ், அங்க பாரு, உங்க அண்ணன் வாயில அந்த ஓனா போகுது. டேய் வாய மூடினா தூங்குடா. இங்க பாருடா, டேய் என்னடா செய்யுது?
டேய் சாமி, அந்த ஓனா உன் வாய்க்குள்ள போ பாத்துறா, உன் வாய் அதுவும் மூடாண்டா.
ஐயோ, அந்த ஓனா வாய்க்குள்ள போதே. ஏய் ஷூ ஷூ ஷூ. ஐயோ, அவன் வயித்துக்குள்ள அந்த ஓனா போச்சே, இனிமேல் என்ன ஆக போகுது தெரியலையே.
என்னது ஓனா வயித்துக்குள்ள போனா என்ன ஆகும் தெரியாதா? உங்களுக்கு தெரியாதா? எனக்கும் தெரியாது. ஆ ஆ ஐயோ, வயித்துக்குள்ள ஏதோ ஒண்ணு ஓடுது. ஆ ஐயோ, வயிறு வலிக்குது. ஆ வயிறு வலிக்குது. அம்மா, எனக்கு வயிறு வலிக்குதுமா. தம்பி, எனக்கு வயிறு வலிக்குதுமா. ஆ என்னால வயிறு வலியை தாங்க முடியலையே. அந்த ஓனா வயித்துக்குள்ள போய் ரொம்ப கடிக்குது போல, அதனாலதான் அவனால அந்த வலியை தாங்க முடியல. ஆ வயிறு வலிக்குதே. அண்ணா அண்ணா, அம்மா, அண்ணனுக்கு எதாச்சும் தெரியலம்மா, அண்ணனை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா. ஐயோ, எனக்கு வயிறு வலிக்குதே.
ஐயோ ஷாம் ஷாம்,
அந்த ஓனா வயித்துக்குள்ள கடிச்சிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன், அதனாலதான் அவன் மயங்கி விழுந்துட்டான்.
ஐயோ ஷாம் ஷாம், எந்திரிடா. டேய் என்னடா என் வாயை பார்த்து நிக்கிற? டாக்டருக்கு போன் வச்சு கூப்பிடுறா.
அம்மா அம்மா, நீ சும்மா இருமா, நான் டாக்டருக்கு கால் பண்றேன். டாக்டர், எங்க அண்ணா வயித்துக்குள்ள ஓனா போயிடுச்சு, நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அதோ உடனே வரேன்ப்பா.
ம் சரி. அம்மா, டாக்டர் வரேன்னு சொல்லிட்டாரு, நீங்க அழுவாதீங்க.
ஆ சீக்கிரம் வந்தா சரி.
எங்க என் பேஷண்ட்? யாருக்கு என்னாச்சு?
என் பையன் தான் டாக்டர், அவன் வயித்துக்குள்ளதான் ஓனா போயிடுச்சு.
என்ன, பையன் வயித்துக்குள்ள ஓனாவா? பையன் வயித்துக்குள்ள ஓனாவா?
என் பையன் வயிற்றுக்குள்ள ஓனான்னு சொல்றேன், இப்படி சிரிக்கிறீங்களே, ஒழுங்கா வைத்தியம் பாருங்க.
சரி கத்தாதீங்கம்மா, வந்து பாக்குறேன். ஏமா உங்க பையன் வயித்துக்குள்ள ஓனா போய் ரொம்ப நேரம் ஆச்சுன்னு தெரியுது. இது சீக்கிரமா எடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும்.
என்னது பெரிய பிரச்சனை ஆயிடுமா? சீக்கிரம் ஏதாவது பண்ணி என் பிள்ளைய காப்பாத்துங்க டாக்டர்.
இந்த இன்ஜெக்ஷனை போட்டா வயித்துக்குள்ள இருக்கிற ஓனா சீக்கிரம் செத்துரும்.
அப்புறம் ஏன் டாக்டர் வெயிட் பண்றீங்க? சீக்கிரம் அந்த இன்ஜெக்ஷன் போடுங்க டாக்டர்.
இந்த இன்ஜெக்ஷனை போட்டா ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கு, உங்க பையன் ஓனாவா மாறிடுவான். ஓனா மாதிரி ஓடுவான், ஓனா மாதிரி மரம் ஏறுவான், ஓனா மாதிரி தலையும் ஆட்டுவான். ஊர்ல இருக்கிற சின்ன பசங்க எல்லாம் உங்க பையனை பார்த்தா கல் எடுத்து அடிப்பாங்க. மொத்தத்துல உங்க பையன் ஓனாவா மாறிடுவான். உங்க வீட்டுல எல்லாம் வந்து சாப்பிட மாட்டான், மரத்துல இருக்கிற பூச்சி புழு இததான் சாப்பிடுவான். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க பையன் உங்க பையன், மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்க பையன் ஒரு ஓனா. இப்ப சொல்லுங்க, இந்த ஊசி போடவா வேண்டாவா? அட சீக்கிரம் சொல்லுங்க மேடம், இந்த ஊசி போடவா வேண்டாவா?
போடுங்க டாக்டர் போடுங்க. அவன் ஓனானாலும் பரவாயில்ல, எனக்கு மகனா இருந்தாலே போதும். டேய் நீ எங்கடா போயிருந்த இவ்வளவு நேரம்?
அம்மா, நான் காட்டுக்கு போய் இன்னொரு ஓனா புடிச்சிட்டு வந்தேன். இந்த ஓனாவை வாய்கிட்ட வச்சு வயித்துக்குள்ள இருக்கிற ஓனாவை எப்படி வெளியே எடுக்கிறேன்னு பாக்குறீங்களா?
அந்த ஓனா வெளியே வந்துச்சே.
பாத்தீங்களாமா அந்த ஓனா எப்படி வெளியே போச்சுன்னு?
ஏ ஆமாடா, இந்த ஓனான கூட்டிட்டு வந்து வயித்துல இருக்கிற ஓனான்னு எடுத்துட்டடா. நீ பெரிய ஆள் தான்டா.
ஆமா, எனக்கு என்னாச்சு?
டேய் நீ தூங்கிட்டு இருக்கும்போது உன் வயித்துக்குள்ள ஓனா போயிடுச்சுடா.
என்னது, என் வயித்துக்குள்ள ஓனா போயிடுச்சா? ஐயோ கடவுளே, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு எதுவுமே தெரியலையே. ஆமா, இவங்க யாரு?
அவங்க டாக்டர்ப்பா. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அவங்க போடுற இன்ஜெக்ஷன்ல நீ ஓனானா மாறிடுவியா, ஓனா மாதிரி ஓடுவியா, ஓனா மாதிரி ஓடுவியா, ஓனா மாதிரி மரத்து மேல ஏறுவியா, பூச்செல்லாம் புடிச்சு சாப்பிடுவேன்னு சொன்னாங்கப்பா. நான் ரொம்ப பயந்துட்டேன்ப்பா. நல்ல வேளை அந்த இன்ஜெக்ஷன் உனக்கு போடல, அதுக்கு முன்னாடியே உன் வயித்துல இருக்கிற ஓனா வெளியே வந்துடுச்சு.
ஓ அப்படியா டாக்டர், அந்த ஊசி கொஞ்சம் கொடுங்க.
இந்தப்பா.
டாக்டர், என் வயித்துல இருந்து ஒண்ணு ஓனா அங்க இருக்கு பாருங்க.
எங்க? ஆ, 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 அது ஒரு பூச்சி.